எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, டவுன்லைனரை மிரட்டும் கார்த்திக் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஏன் அப்படி சொன்னோம் அப்படிங்கிறத அந்த கார்த்திக் பிள்ளை அவருடைய வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். என்ன சொல்கிறாங்க மறுபடியும் நான் அதை ரிப்பீட் பண்ணுறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது வந்து இந்த சமுதாயத்தில் இந்த சொசைட்டியில் வந்து நடக்கக்கூடிய ஒரு போர்ஜரியை எந்த வகையிலையுமே நீங்கள் போய் அதை போர்ஜரி என்று கிளைம் பண்ண முடியாது, பாதிக்கப்பட்டவர்கள் கூட. இப்போ அவங்களுடைய திட்டம் ஏற்கனவே திட்டம் தீட்டி பக்காவாக அவங்க ஆல்ரெடி திட்டம் போட்டு வந்து இவங்களை ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிறது கார்த்திக் பிள்ளையுடைய கடைசி வீடியோவில், கடைசி வீடியோ மீன்ஸ் மைவி த்ரீ பற்றி ஒரு மூணு நிமிஷம் வீடியோ போட்டிருக்காரு, எம்டியோடைய பெயில் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முந்தைய வீடியோவில் பாருங்கள், அதில் பேசியிருப்பார். அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதைத்தான் நம்ம சொன்ன விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம், கோர்ட்டும் அதை தான் சொல்லுதுன்னு சொல்கிறோம். கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது ஒரு முதல்ல நம்ம இந்த உதாரணத்தை பல இடத்துல சொல்லியிருப்போம். இப்போ அவர் சொல்கிறத மேட்ச் ஆகுது பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு இடத்துல கைகலப்பாகுது, சண்டை முத்துது, எதர்ச்சியாக அங்கே என்ன ஆயிடுது, ஒருத்தங்களை வந்து தாக்கிடுறாங்க, ஒருத்தர் உயிரிழந்துடுறாருன்னா கூட இது உணர்ச்சி வசப்பட்டு அந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு விபத்து. அவங்க அதுக்கு முன்னாடி அவங்க வந்து பிளான் பண்ணி என்ன பண்ணலை, இப்படி பண்ணலை, அது தவறு தான். ஆனால் அது கூட வந்து மன்னிக்கத்தக்க ஒன்று. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டாங்க அந்த நேரத்தில். எனக்கு அப்படியே பயங்கரமாக நான் டென்ஷன் ஆகிட்டேன், எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்படி பண்ணிட்டேன்னு நிறையா பேர் வந்து இதை பண்ணவங்க வந்து சொல்கிற ஸ்டேட்மெண்ட் நம்ம கேட்போம். அதை கூட ஒரு உணர்ச்சி வேகத்தில் அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா பக்காவாக ப்ரீ பிளான், எல்லாமே வந்து ப்ரீ பிளான், பணம் கொடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு மாதம் மாதம் ரிட்டர்ன் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ரிட்டர்ன் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறத நாளைக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு ஃபேக்கான கமிட்மெண்ட்டு. ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில் இது இப்படியே போகாது, நாட்கள் போக போக நம்மளால் பணம் கொடுக்க முடியாமல் போகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு சூழ்நிலையாக மாறும். அப்போ மாறும்போது எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து நிற்பாங்க. நிற்கும் போது நாம் மாட்டிக்கக்கூடாது. அப்போது நீ கட்டின பணத்துக்கு இப்போவே அவனுக்கு ஒரு பொருளை கொடுத்துடணும். அந்த பொருள் ஒரு வேல்யூ இல்லாத ஒரு பொருளாக இருக்கணும், இல்லை குறைந்த வேல்யூ உள்ள ஒரு பொருளாக இருக்கணும். அதை பல மடங்கு லாபம் வைத்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு வந்து என்ன பண்ண முடியும், மாதம் மாதம் ரிட்டர்ன் கொடுக்க முடியும். இந்த பணம் தீர்றதுக்குள்ளே அடுத்தடுத்து ஆளுங்களை வந்து டவுன்லைனில் கொண்டுட்டு வந்துடுவாங்க. இவங்களுக்கு வருமானம் வர வர கொண்டுட்டு வர வைக்கணும், இல்லை கொண்டுட்டு வந்துடுவாங்க. அதை வைத்து என்ன பண்ண முடியும், நம்ம அவங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டே இருக்க முடியும். அப்படியே கொடுத்து ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்க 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 என்ன ஆகும், ஒரு ஸ்டேஜில் நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் வந்துச்சு, இவ்வளோ கொடுத்துருக்கோம், இவ்வளோ பணம் இவ்வளோ இப்போ இருக்குது, ஓகே நம்ம இதோட சடவுன் பண்ணோம் அப்படின்னா இந்த லாபத்தை நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் இது இந்த நிறுவனத்தினுடைய ஒரு நோக்கம்.
அப்போ பிரச்சனை வர காலத்தில் நம்ம எப்படி சமாளிக்கிறது, எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா, நீ என்ன பண்ணுற, ஒரு பொருளை கொடுத்துரு, அதை நாளைக்கு வரும்போது என்ன சொல்லிடுவோம், நீங்கள் தான் பொருளை வாங்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு பக்காவாக பிளான் போட்டு இவங்க காய் நகர்த்திருக்காங்கன்னு கோர்ட்டே சொல்லுது. ஒரு எமோஷனலில் ஒருத்தர் கொலையே பண்ணுறாரு, அதை கூட மன்னிக்க முடியும். ஆனால் ஏமாத்துறது தான் முழுக்க முழுக்க நோக்கம் அப்படின்னு பக்கா பிளான் போட்டு இவர்கள்லாம் செயல்பட்டுருக்கிறாங்க. இதை நாம் என்ன பண்ண முடியாது அப்படின்னா நூறு சதவீதம் இவர்களை வந்து மன்னிக்கவே முடியாது. ஏன்னா இது ஏற்கனவே செய்யப்பட்ட ஒரு திட்ட திட்டம் தீட்டி செய்த ஒரு சதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அது கார்த்திக் பிள்ளையர் என்ன சொல்கிறாரு, அதில் நீங்கள் எனக்கு இதுக்கு மேலே மைவி த்ரீனுடைய எந்த ஒரு எக்ஸ்ட்ரா லாபமும் எனக்கு வேண்டாம், நான் போட்ட பணத்தை எனக்கு கொடுத்துருக்கப்பா சாமி, நான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி நீ கேஸை போட்ட போனாலும் அப்படிங்கிற மனநிலை உள்ளவங்க கேஸ் கொடுக்க வருவாங்க இல்லையா, அவர் அவர் மிரட்டுறாரு, அப்படி போட்டால் மட்டும் நீ பணம் வாங்கிடுவீங்களா, எப்படி வாங்குவீங்க, அதான் மாத்திரை வாங்கிட்டீங்களே, அதான் நான் வந்து அந்த மாத்திரையை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேனே, நீங்கள் கொடுத்த காசு வந்து மாத்திரைக்கானது அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்கள் உங்களை அப்படியே ட்விஸ்ட் பண்ணுவோம், கேட்டு கேஸை வந்து எங்களுக்கு சாதகமாக நாங்கள் வாதாடுவோம். சரி எனக்கு அந்த மாத்திரை வேண்டாம், நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு நீ சொன்னால் நீ உன் சௌகரியத்துக்கு எத்தனை நாள் கழிச்சு கொண்டு வந்து கொடுப்ப, அது எக்ஸ்பீரி ஆகிருக்கும், நான் எப்படி திருப்பி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மேற்கொண்டு நிறுவனத்தில் வரக்கூடிய வாழ்நாள் முழுக்க நீங்கள் சொன்ன வருமானமெல்லாம் வேண்டாங்க, எனக்கு போட்ட காசு கொடுத்துருங்க, நீங்கள் வந்தாலும் நீங்கள் ஜெயிக்க முடியாது பார்த்துக்குங்க அப்படின்னு திட்டம் பண்ணுறாரு. இன்னொரு தரப்பு மக்களை என்ன சொல்லி குழப்புறாரு, எம்டி வெளியே வந்தாருன்னா இந்த கேஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இவங்களுடைய ஐடி எல்லாம் நோட் பண்ணி வச்சு அவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவ்வளோதான்ப்பா நீ கேஸ் கொடுத்துட்டியா, நீ போய் ஒன்றும் தப்பு இல்லைப்பா, நீ கோர்ட்டில் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுடுவாங்க. கேஸ் கொடுக்காத நல்லவர்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து மைவி த்ரீ தூக்கிட்டு மைவி ஃபோர் அப்படின்னு ஒரு கம்பெனி புதுசாக ஆரம்பித்து இந்த இந்த ஆப்பை பேரை மாத்திரம் தானே, ஆல்ரெடி ஆப் ரன் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அப்படியே போட்டு மறுபடியும் ப்ளே ஸ்டோர்லேயோ நம்ம வந்து லான்ச் பண்ணி விட்டு மறுபடியும் இதில் இருக்கிற அத்தனை பேர்த்துடைய டேட்டாஸை அப்படியே அவங்களுடைய ஐடி, அவங்களுடைய வேலெட்டில் இருக்கிற பணம் எல்லாத்தையும் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டு மறுபடியும் கம்பெனி நடத்திடுவார். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டு இப்போ கிடைக்காத சொன்ன மாதிரியே வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். அப்போ கேஸ் கொடுத்தா நீங்கள் எப்படி இதை அடைய முடியும் அப்படின்னு ஒரு சைடு இவங்களை அந்த மாதிரி வந்து ஒரு சைடு மிரட்டுறாரு. இன்னொரு சைடு அதெல்லாம் வேணாம், எனக்கு கொடுத்த பணத்தை கொடு கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் நீ எல்லாம் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள்லாம் பக்காவாக பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி மிரட்டுறாரு. இதைத்தான் நம்ம அந்த வீடியோவில் என்ன சொல்கிறோம், ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், அவர் எப்படி வந்து மக்களை வந்து திட்டன் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதில் வந்து வந்த கமெண்ட்டை வந்து நான் சில கமெண்ட்டை படிக்கிறேன். அதில் வந்து ஒரு கமெண்ட் பாருங்கள். சார், எம்டி வெளியே வந்து என்ன சொல்ல போகிறாருன்னு கேட்டுட்டு வீடியோ போடுங்க. பணம் எப்போ வரும்னு அனைவரும் நொந்து போய் இருக்காங்க, அவங்கள சொல்லால் காயப்படுத்தாதீங்க ப்ளீஸ். நீதி நீதிமன்றம் சொல்ல போகிறாங்க, அதாவது ப்ளீஸ் நீதிமன்றம் சொல்ல போகிறாங்க, எது உண்மை இல்லை எது எது உண்மைன்னு தயவு செய்து மனவேதனை படும்படி பேசாதீங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இப்போது இவர்களுக்கு பெரிய அளவில் நாளைக்கு ஒரு மனவேதனை வந்துடக்கூடாது. இவர்களுடைய ஃபேக் கமிட்மெண்ட்டை நம்பி காத்திருந்து காத்திருந்து உங்களுக்கு இவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பணம் கிடைக்கும், இவங்க வந்து வாழ்நாள் முழுக்க நீங்கள் போட்ட பணம் மேலே உங்களுக்கு இப்போ எப்படி ரிட்டர்ன்ஸ் முதல்ல கொடுத்தாங்களோ அது மாதிரியே கொடுக்கக்கூடும், அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதோ ஒரு பெருசாக நாளைக்கு வரப்போகுது அப்படிங்கிறத நினச்சி இன்றைக்கி நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க. சரியா? இப்போது நான் முதைய பல முறை சொல்லியிருக்கிறேன், பணத்தை இழந்துட்டு ரொம்பவும் பரிதவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்காகத்தான் நம்ம வந்து குரல் கொடுக்குறோம். இப்போ நீங்களாக வெயிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறீங்கன்னா தாராளமாக வெயிட் பண்ணுங்கள். உங் நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில் நம்பகத்தன்மை இருந்து அந்த நம்பகத்தன்மையை உங்களுக்கு பிடித்திருந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை கார்த்திக் பிள்ளையுடைய வார்த்தை இல்லை மற்ற அப்ளைனர் எல்லாம் இன்னும் யூடியூப் வச்சு பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுடைய வார்த்தையை நீங்கள் நம்புகிற மாதிரி இருந்தால் நம்பி காத்துட்ருங்க. ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு ஒன் பை ஒன் பை ஒன் by ஒன்னாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அப்போது அந்த காலம் ரொம்ப விரயம் பண்ணிவிட்டு உங்களுக்கு உடனே பணம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம C R P C section three fifty seven அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் மூலியமாக உங்களுக்கு விரைந்து பணம் வர வாய்ப்பு இருக்குங்கிற செய்தி யாரா சொன்னாங்களா? கார்த்திக் பிள்ளை சொன்னாரா? சொல்லலை. நியோமேக்ஸ் நிறுவனத்தில் அப்ளைனரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணணும், அவங்க சொத்துக்களை முடக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு. அதை சொன்னாரா? சொல்லலை. ஏற்கனவே அன்னை இன்ஃபோடெக் அப்படிங்கிற நிறுவனம் மோசடி பண்ணவங்களுக்கு, அந்த பணத்தை போட்டவங்களுக்கு அந்த நிறுவனம் பதினெட்டு சதவீதம் ஆண்டுக்கு வட்டி போட்டு திருப்பி கொடுத்துருக்கு, திருப்பி கொடுக்கணும் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அதை படித்தாரா? படிக்கலை. இந்த கேஸுக்கும் சம்மந்தம் இன்னொரு நம்ம மைவித்திரி கேஸுக்கும் சம்மந்தமே இல்லாத இன்னொரு கேஸ் எடுத்து கம்பேர் பண்ணி அதைத்தான் சொல்கிறார். இப்போ எதையெல்லாம் சொன்னால் உங்களை குழப்ப முடியுமோ அதைத்தான் உங்களுக்கு சொல்லி உங்களை குழப்பி வச்சிருக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அதையெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படிங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க மனசு நோகும்படி நீங்கள் பேசாதீங்கன்னு. நாம் எந்த வகையில் மனசு நோகும்படி பேசணும் அப்படின்னு நமக்கு தெரியல. பத்திரமான ஒரு சேப்புக்கு வாங்க வாங்கன்னு சொல்கிறது எப்படி மனசு நோகும்படியான செய்தி ஆகும்? இல்லைங்க, எனக்கு வந்து ஆறுதல் சொல்லுங்கள், வந்துடும் வந்துடும் சொல்லுங்கள், நானும் வந்துடும் வந்துருன்னே சொல்கிறேன். நாளைக்கு வரல அப்படின்னா அதையும் நீங்கள் அப்போ பெரிய அளவில் மனசு நோகும் உங்களுக்கு. அப்போது நீங்கள் அதை தயாராகிக்கணும். இப்போ அதில் வந்து கீழே ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, என்ன மனவேதனை இப்போது? அதை நம்ம விவிஎஸ் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, என்ன மனவேதனை இப்போது, என்ன மைவித்திரி ரொம்ப நல்ல கம்பெனின்னு சொல்லணுமா?
அப்படி சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் சொல்லலை, ஒருத்தருக்கு அவருக்கு பதில் கமெண்ட் போட்டிருக்காரு. இப்போ என்ன உங்களுக்கு மனசு வேதனை, my v three நல்ல கம்பெனின்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. போங்க, அவர் சொல்கிற மாதிரி செய்யுங்க, அவர் யாரையும் மனவேதனைப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சுஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து சுஜிதா லைசன் வருது, அவங்க வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன உங்களுக்கு மனவேதனை வந்திருக்கு? நம்ம சொல்கிறதுல நம்ம சொல்கிறது ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கிறது தானே பார்க்குறீங்க. நம்ம தவறான செய்தியே உங்களுக்கு வந்து பரப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு நம்ம சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக எல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே நாம் கொடுக்கக்கூடிய தகவலை ஒட்டி தானே எல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுது. புரிyu புரியுதா புரியலையா? அப்போது உங்களுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை சரின்னு படுது அப்படின்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை நம்ம தான் சொல்கிறோம் இல்லைங்களா, உங்களுடைய விருப்பம் தான். இருக்கிற ஒரு தகவலை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்குறோம். உண்மையான இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது நாங்கள் தான். இன்வெஸ்டிகேஷன் பண்ணி உண்மை தகவலை வந்து சொல்கிறோம். உண்மை தகவலை சொல்லும்போது நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன், மனசு நோக்கிற மாதிரி பேசுகிறீங்க, இதெல்லாம் கேட்டால் மனசு நோக்குது அப்படின்னா அப்போது உங்களுக்கு பொய் தான் பிடிக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போது வந்து பொய் அப்படிங்கிறது பொய்யாவே போயிடும். உண்மை பக்கம் வந்தோம் அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க ஆளா முழுக்க ரிட்டர்ன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது உங்களுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லைன்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். போட்ட பணத்தையாவது நீங்கள் ஒரு பணத்தை லாபமாக பெறலை அப்படின்னாலும் போட்ட பணத்தையாவது நீங்கள் திரும்ப பெறணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க இதுக்குள்ளே வந்து பயணப்படுங்க. உங்களுக்கு உண்டான முடிவு நல்ல ஒரு பாசிட்டிவான முடிவாக இருக்கும் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறோம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா இது எடுத்துக்கோங்க, அது பிடிச்சிருந்தா அதை எடுத்துக்கோங்க. நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதுன்னா பாதிக்கப்பட்டவர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு பேசுகிறவங்க இருக்காங்க, தொடர்பு கொண்டு பேசாதவங்களும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மௌனமாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒன்பதரை லட்சம் பேர் பணத்தை போட்டிருக்காங்க, அறுபத்தி ஒம்பது லட்சம் பேர் இன்வால்வ் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒன்பது லட்சம் பேர் பணம் போட்டிருக்காங்கன்னா இப்போ கார்த்திக் பிள்ளை வீடியோவை எத்தனாயிரம் பேர் பார்க்குறாங்க? நாற்பதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர் தான் பார்க்குறாங்க. ஒரு லட்சம் மிஞ்சி போனால் ஒரு எழுபதாயிரம் பேர் பார்க்குறாங்க, இல்லை ஒரு எண்பதாயிரம் பேர் பார்க்குறாங்க. அப்போ ஒன்பது லட்சம் பேர் மக்கள்லாம் எங்கே போனாங்க? அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் மக்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணாங்களா, அவங்களாம் எங்கே போனாங்க? அப்போது அவர்களாம் மௌனமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்கிறதையும் நம்ம சொல்கிறதையும் கேட்டுட்டு அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செய்வழி செய்தியாக வரக்கூடிய விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு மௌனமாக இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் ஒம்பது லட்சம் பேரும் இன்வெஸ்டர்னா ஒவ்வொரு வீடியோ ஒன்பது லட்சம் பேரும் அதில் ஆதரவாளர்களாக இருந்தால் பார்க்கணுமா இல்லையா? புரியுதுங்களா? இப்போ நம்ம போடுற வீடியோக்கெல்லாம் கமெண்ட் போடுறது, நம்ம வீடியோ நம்ம போடுற வீடியோ வச்சு ஒருத்தங்க ரிப்ளை வீடியோ போடுறது, இவங்களாம் யார் அப்படின்னா அப்ளைல கேட்டகரியில் இருக்கவங்க தான் போடுறாங்களே இல்லாமல் டவுன்லோட் கேட்டகரியில் உள்ளவங்க யாருமே போடல. இப்போ நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா my we அப்படிங்கிற இடத்துல வந்து மை த்ரீன்னு போட்டோமா, அது வந்து பெரிய தப்பா. கீழே எத்தனையோ my we three பற்றின my V three ads, my V three வந்து platform, my V three pay out, my V three தமிழ்னு சொல்லிட்டு எத்தனையோ ஹேஷ்டாக் போட்டிருக்கோம். அந்த இடத்துல டைப் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து வியை விட்டோமா, வியை விட்டுட்டீங்க, வியை விட்டுட்டீங்க, வியை விட்டுட்டீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டுட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய அறிவை வந்து கொஞ்சம் கூட பயன்படுத்தாமல் ஒரு அறிவிலியாக நீங்கள் செயல்பட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் பெரிய தப்பாக தெரியலையா? My we அப்படிங்கிறத விட்டுட்டு மை த்ரீன்னு போட்டோமா? ஒரு பையன் ஒரு ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு அதில், அவர் அந்த இந்த வீடியோ வியூஸ் போகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் my we த்ரீயும் போடாமல் மை த்ரீயும் போட்டார். ஸோ அவர் கூட அதுக்கு அது கூட அவருக்கு தெரியல. அவர் அப்புறம் அவர் போய் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இது மாதிரி மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது எப்போ அப்படிங்கிறது காலத்தால் தெரிய வரும். அதை நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்புறம் பாருங்களேன், இன்னொருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, விளம்பரம் பார்த்தால் காசு, அப்புறம் டாய்லெட்டில் உட்கார்ந்து கொண்டு சம்பாதிக்கலான்னு சொன்ன விஜயராகவன் ஓடிட்டான், பாவம் இப்போ எம்டி மாட்டிக்கிட்டார். அதாவது விஜயராகவன் சார் வந்து அவர் பேசியிருக்காரு. நான் ஏன் சாருன்னெலாம் சொல்லி பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாரையும் பண்பு சொல்லி சொல்லி பேசுவோம். அவங்களுடைய செய்த செயல்பாட்டுக்கு தான் நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அவங்களுக்கு நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அவர் சொன்னார், டாய்லெட்டில் உட்காந்துட்டே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், சம்பாதிக்கலான்னாரு. அவர் இப்போ எஸ்கேப், ஆள் எங்கே இருக்காருன்னே தெரியல. ஆனால் இப்போ மாட்டினது யார் அப்படின்னா, இப்போ விஜயராகவன் தான் எஸ்கேப்பு. இப்போது சத்யானந்த் தான் வந்து உட்காந்தெல்லாம் இது என்னென்னு வந்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய இடத்த அவர் வந்துட்டார். அப்புறம் நீங்கள் புலம்பாதீங்க, கொத்த வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி போட்டு உங்களால் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியும் மிஸ்டர் கையால் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்னிடம் வேலை செய்யக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்க நம்ம வேலை கொடுத்து இருக்கிறோம். உட்காந்து கேப்சா போட்டுட்டு எந்த வேலைக்கும் போகாமல் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வேலை கொடுக்க முடியாது. அப்புறம் காசு கொடுத்து பொருள் வந்துவிட்டது, ஓகே, அந்த கொடுத்த பணத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்கீம் வைத்திருந்தார்கள், அந்த ஸ்கீமுக்கு தகுந்த மாதிரி விளம்பரம் பார்த்தா காசு தரேன்னு சொல்லி இருக்காங்க இல்லையா? அப்போது பார்த்த விளம்பரத்துக்கு காசு தரணும் அல்ல, அல்லது பொருளை திருப்பி கொடுத்து விடுகிறேன், காசை திருப்பி கொடுத்துருங்க. அதாவது பார்த்த விளம்பரத்துக்கு விளம்பரம் பார்த்தா காசுன்னு சொல்கிறீங்க, அதை விளம்பரம் பார்த்து கேப்சா போட்டுட்ருக்கிறோமே, அப்போ அதை பார்த்த விளம்பரத்துக்கு காசு தரணும் இல்லை, அப்படி இல்லைன்னா காசை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொருத்தர் நம்மகிட்ட வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பி அவர் வந்து கேட்டிருந்தார். அவர் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து ஒரு க்ரௌன் மெம்பர் ஒரு க்ரௌன் மெம்பராக ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விளம்பரம் பார்க்குற டைம் டியூரேஷன் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? அப்புறம் நீங்கள் யாராவது ஒருத்தரை வந்து கீழே வந்து சேர்த்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஏதோ ஒரு பேர் சொன்னாங்களே, அதை வந்து வந்து டைம் சேவர், ஆ இப்போ டைம் சேவர் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். டைம் சேவர் பார்த்தா நீங்கள் பணம் அதிகமாக போட்டால் இவங்களுக்கு வந்து விளம்பரம் பார்க்குற நேரம் குறையும். விளம்பரம் பார்த்தா தான் காசு அப்படின்னா பணம் அதிகமாக போட்டவனுக்கு எப்படி விளம்பரம் பார்த்தா அந்த விளம்பரம் பார்க்குற காலமே குறையும்?
அந்த டைம் டியூரேஷனே எப்படி குறையும்? நீங்கள் ஒருத்தரை சேர்த்து விட்டால் உங்களுக்கு டைம் குறையும், ரெண்டு பேர் சேர்த்து விட்டால் இன்னும் குறையும், ஏழு பேர் வரைக்கும் சேர்த்தலாம். அப்படி ஏழு பேர் சேர்த்து விட்டால் உங்களுக்கு அந்த டைம் சேவர் மூலிமா சீக்கிரமாக நீங்கள் கேப்சா அடிச்சுட்டு வந்து அந்த இதில் ஒரு ஆயிரத்தி நானூறுரூபா, அதில் ஒரு நானூற்றி எண்பது ரூபா, ஆயிரத்தி எட்நூறுரூவா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாயா, அந்த ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் வருங்கிறாங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படின்னா விளம்பரம் பார்க்குறதுல தான் காசு அப்படின்னு சொன்னால் விளம்பரத்தை பார்த்தா தானே காசு வரும். அப்போ அதிகமாக காசு கொடுத்தவனுக்கு விளம்பரம் பார்க்க வேண்டியதே இல்லை, டைமே குறைஞ்சிரும் அப்படிங்கிறது என்ன கான்செப்ட், என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் அவருடைய கருத்தை வந்து பகிர்ந்திருந்தார். இந்த மாதிரி இவங்களுடைய அந்த செயல்பாடெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து சிரிப்பு எப்படி சொல்கிறது, அடக்க முடியாத அளவுக்கு சிரிப்பு வருது. சமுதாய சீர்திருத்தவாதி அண்ணா தங்களின் பரிதவிப்பு தங்களின் பேச்சு தெரிகிறது. த எனக்கு என்னப்பா பரிதவிப்பு, எனக்கு என்ன பரிதவிப்பு? எனக்கு ஒரு பரிதவிப்பும் கிடையாது. நம்ம மக்களை சேவ் பண்ணணும், அவர்களை வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தணுங்கிற வேலையத்தை நாம் செய்கிறோம். இதில் எங்களுக்கு என்ன பரிதவிப்பு? நான் மறுபடியும் சொல்கிறேன், விஜயராகவன் அப்புறம் சத்யானந்தன் இவங்கெல்லாம் சீக்கிரமாக வெளியே வரணும். அவங்க வந்து வெளியே வந்து அவங்க அன்றாட வாழ்க்கை இயல்பாக வாழ்கிறதுக்கு அவங்க வந்து சீக்கிரமாக அவங்க சூழ்நிலை அமையணும் அப்படின்னு நானும் பிரார்த்திக்கிறேன். அவங்களுடைய செயல்பாட்டில் இருக்கிற குறையத்தான் எடுத்து சொல்கிறோம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. சமுதாய சீ சீர்திருத்தவாதி அண்ணா தங்களின் பரிதவிப்பு தங்களின் பேச்சு தெரிகிறது. நீங்கள் பேசுவதை வைத்தே my v three ads திரும்ப வரப்போகுது உறுதி என்று தெரிகிறது. ஆமாம், இப்போ நான் பேசுறதில் வச்சு my we three வந்து திரும்ப வரப்போகுது அப்படின்னு தெரியுதான். தீமைக்கும் நன்மை செய் என்பதே my v three ஆட்ஸின் எங்களின் தாரக மந்திரம். ப்ராடக்ட் சேல்ஸ், ஷேரிங், ஸ்பான்சரிங் மூலம் எங்களின் நிறுவனத்தை உயர்த்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. அது கீழே ஒருத்தர் வந்து அவருக்கு ரிப்ளை வந்து சிரிக்கிற மாதிரி போட்டிருக்காரு. உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு, நீ அவனை சொல்லு அவன் உன்னை சொல்லட்டும், இதில் மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதுக்கு கீழே என்ன கமெண்ட் வந்திருக்கு, சாருக்கு நிறைய வேலை இருக்குது, இப்போ அதை பாருங்கள், என்ன வேலை, கேப்சர் அடிக்கிற வேலை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் இன்னும் ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா, இதை பற்றி நானே பேசணும் என்று நினைத்தேன். What's Karthik Pillai spoke is very very wrong, is blackmailing directly. கடன் வாங்கி பணம் கட்டியவர்கள் ஒரு வருடம் வெயிட் பண்ணணுமா? ஒரு வருடம் கழித்தும் அவர்களுக்கு பணம் உத்தரவாதம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, மறுபடியும் அந்த கமெண்ட் படிக்கிறேன். இதை பற்றி நானே பேசணும் என்று நினைத்தேன். நம்ம வந்து கார்த்திக் பிள்ளை பேசுனதுக்கு ரிப்ளை வீடியோ போட்டோம் இல்லைங்களா, அதை பற்றி அவங்களே பேசணும்னு நினச்சாங்களாமா. அவங்க ஜி த்ரீ ஸ்பீக்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்களும் யூடியூப் வச்சுருக்கிறாங்க, அவங்களும் நம்ம மைவித்திரிக்கு வந்து நிறைய வீடியோ போட்டுட்ருக்குறாங்க. அதில் சொல்கிறாங்க, இதை பற்றி நானும் பேசணும்னு நினைச்சேன். What Karthik Pillai spoke is very very wrong, is blackmailing directly. நேரடியாக எல்லாரையும் அவர் பிளாக்மெயில் படுத்துகிறாரு, தப்பாக பேசுகிறாரு. கடன் வாங்கி பணம் கட்டியவர்கள் ஒரு வருடம் வெயிட் பண்ணணுமா?
ஒரு வருடம் கழித்தும் அவர்களுக்கு பணம் உத்தரவாதம் இல்லையே, என்ன உத்தரவாதம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உத்தரவாதமே இல்லாமல் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த எட்டு மாதம் பணத்தை வட்டியோடு கொடுத்துருவாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க ரிப்ளை வந்து அந்த சுரேஷுங்கிறவர் தான் போட்டிருக்காரு. இந்த எட்டு மாதம் பணத்தை வட்டியோடு கொடுத்துருவாங்க மேடம் அப்படின்னு போட்டிருக்காங்க. புகார் கொடுத்தால் தான் கொடுக்கலாம் கொடுக்கும்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிப்ளை போட்டிருக்காங்க. இப்படியே அடுத்தடுத்து இப்போ நாம் ஒரு ஒரு கமெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணாமல் விட்டாலும் நிறையா மக்கள் வந்து அவங்களுக்கு ரிப்ளை வந்து இப்போ நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் இன்னொருத்தர் போட்டிருக்காங்க, உன்னால் பணம் கொடுக்க முடியுமா சொல்லு அப்படின்னு வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு புரியுதா புரியலையா? கொண்டு போய் அவங்க அங்கே கொண்டு போய் பணத்தை வந்து போட்டது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உணரணும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். இந்த வார்த்தையை கார்த்தி பிள்ளை கேட்டிங்களா? நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே நடக்கலை, நாளைக்கு பணம் கொடுத்துருவியா, கோர்ட்டு சொல்லட்டும் கோர்ட்டு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போது கோர்ட்டு சொல்கிறட்டுமே ஏன் இவங்கெல்லாம் வீடியோ போடுறாங்க? ஏன் இத்தனை அப்ளைனர்ஸ் எல்லாம் வந்து உக்காந்துட்டு யாருமே முகத்தை காமிக்காங்க? இப்போ ஒரு அக்கா பாம்பேலேருந்து வீடியோ போட்டிருக்காங்க. அந்த அக்காவுடைய பேர் வந்து சேனல் பேர் என்னன்னு நான் இப்போ பார்த்தோன்னா சொல்கிறேன். அந்த அக்காவுடைய சேனல் பேர் இப்போ தான் அந்த அக்காவுடைய வீடியோ நான் பார்த்துட்டு இருந்தேன். சேனல் பேர் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா S K M and my V three Mumbai அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சேனல் பேர் S K M and my V three Mumbai team அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து பேச அவங்க வந்து நடத்துகிறாங்க. அவங்க மைவி த்ரீ ஆதரவாளர்கள் மைவி த்ரீ பற்றி வீடியோ போட்டுட்ருக்குறாங்க. நமக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி ஒருத்தங்க ஆர்குமெண்ட் பண்ணாங்க. மேபி அது இவங்க தானா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வாய்ஸ் பார்க்குறதுக்கு சிமிலராக இருக்குது, ஒரே மாதிரி தான் இருக்குது அவங்க தான் நான் நினைக்கிறேன். இவங்க வந்து கௌதமுக்கு கூட அவங்க கௌதம் தம்பி, அன்புள்ள கௌதம் தம்பின்னு ஏதோ பேசி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்து. இப்போது அந்த அக்கா என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? ஒரு ஃபோட்டோவை போட்டு தம்ப்நெயிலாக போட்டு அப்புறம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வந்து பேசுகிறாங்க. பேசுகிற அக்கா வந்து அவங்க டவுன்லைனராக இல்லை பேசுகிறவங்களே அந்த அக்கா தானான்னு எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா அவங்க பேசுகிறாங்களே கேளுங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தைரியமாக வந்து பேசுகிறாங்க. ஒரு பெண்கள் கூட தைரியமாக வந்து பேசுகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட வந்து தான் யார் அப்படிங்கிற நின்று அவங்களே வந்து வீடியோவில் டேரெக்டாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த மைவீட்டினுடைய அப்ளைன்ஸ் தற்கொலைங்கள்லாம் பாருங்கள், சில பேர் வந்து நான் யார் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க பேர் சொல்கிற அளவுக்கு கூட அவங்க ஒர்த்தலைன்னு நான் நினைக்கிறேன். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் வீடியோ தான் போடுறது. ஒரு ஸ்க்ரீனை ஒரு ஸ்க்ரீனை வச்சுக்கிட்டு வாய்ஸ் கொடுக்குறது, அப்புறம் லைவ் போட்டால் பேக் கேமரா ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு பேசுகிறது, இன்னொருத்தர் லைவில் வந்து வர வச்சு பேசினாலும் அவங்களும் பேக் கேமரா ஆன் வச்சு பேசுகிறது. ஏன் அப்படி பயமாக இருக்கிற ஒரு கம்பெனி முகத்தை பார்த்து பேசி அது வந்து நமக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயத்தோடு உங்களுக்கு இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ அந்த கம்பெனி தவறு, அந்த கம்பெனி சப்போர்ட் பண்ணுற உங்களுடைய கருத்து தவறு, இல்லை நீங்கள் தவறு, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு தானே இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படி ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய தைரியம் கூட இல்லாமல் நீங்கள் வந்து மைவித்திரிக்கு சப்போர்ட் பண்ணுறேன் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி பேசுகிறீங்களே, இது வந்து எவ்வளோ பெரிய காமெடியாக இருக்குது. உங்களுடைய எவ்வளோ பெரிய உங்களுடைய கோழைத்தனம் அப்படிங்கிறது இதில் வெளிப்படுது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.